உன் உடம்பு ரொம்ப கவனமாகுது. உன் மனம் என்னெல்லாம் தந்திரம் பந்து அதெல்லாம் கவனிச்சு என்ன பண்ணுது, அதுக்கேற்ற மாதிரி ஆக்ட் பண்ணி சரியாக்கிது. ஜுரம் தலைவலின்னு படுக்கிற, தூங்குற, ஏந்து பார்த்தா காணாமல் போயிடுச்சு. என்ன பந்து உன் உடம்பே தன்னைத்தானே நேர்த்தியாகவும் சரியாகவும் அழகாகவும் ஆக்கிது. மனம் போலிலே தான் இருக்குது. அதுக்கப்புறமா கூட நம்ம இது மாதிரி போட்டு தாக்கிறதுனால தான் இது மாதிரி ஆகிட்டோம், நம்ம இதுமாதிரி போட்டு என்ன பண்ண முடியாது, எதையும் போட்டு தாக்க கூடாது. பணம்லாம் அது மாதிரி பார்த்து நம்மளே என்ன பண்ணக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது. யோசிச்சிங்க அப்படின்னா அது நம்மளோட அவமானம். அதே மாதிரி உச்சா வந்துட்டு போகும்போது என்ன பண்ணிட்டு போயிடலாம், உச்சா பண்ணிட்டு போயிடலாம், இல்லைன்னா பெட்டில் படுக்கணும்னா கீழே பார்த்துக்கலாம், இல்லை பிளாஸ்டிக் மேட்டை போட்டு பார்த்துக்கலாம், தப்பு கிடையாது. அது மாதிரிலாம் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. உங்களை பசி எடுக்குது, சைவம் அசைவன்றீங்க, காமம் வருது, என்ன கருமத்தையோ சொல்லி புரிய வைக்கிறீங்க, உச்ச கக்கெல்லாம் வருது, மெதுவாக பார்த்துக்கலான்றீங்க, ஊரில் எடுக்குது சொரிய மாட்டேன்றீங்க, யாருக்கு எதிராக செயல்படுறீங்க? இதெல்லாம் யாரையும் மதிப்பு, யாரும் உங்களை மதிக்கணும்னு நினைக்கிறீங்களே, பாவமாக தெரியல, போனமாக அந்த தூக்கி போய் போச்சிருவானுங்களே. உங்கள் வீட்டில் இருக்கிற செருப்புக்கிற மரியாதை உனக்கு இல்லை. நீ செத்துட்டேன்னா பாரு, செத்து போன வீட்டுங்களெல்லாம் போய் பாரு, எவனோ வச்சுங்கிறான்னு நினைக்கிறேன், கோடி சம்பாதிச்சாரு, 50 ஏக்கர் வச்சார் எங்கள் அப்பா, ஆனால் எங்கள் அப்பா என்ன பண்ண மாட்டேன், நான் புதைக்க மாட்டேன்னுவான்.